தத்புருஷாயத்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா ஓம் யஷ சோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப் ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக் வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதஷி காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்தஷி நட்சத்திரம் மகம் காலை ஆறு மணி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு பூரம் நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இருந்து மூன்று மணி வரை குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து இருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம் உள்ளடக்கிய பிறப்பு எண் எண் விதி பஞ்சபூத நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே நல் தெரிவிப்பதோடு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம் மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் பம்புகள் விலகக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இன்றைய நாளில் அதிகரிக்கும் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனாலே நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும் அச்சமில்லாமல் செயல்பட்டு உச்சத்தை தொடக்கூடிய உன்னத சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சுமம் வெளிப்படக்கூடிய நாள் அதாவது சூட்சுமமான சிந்தனைகளும் சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் அரங்கேறும் ராசி அதிபதி சுக்கர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலே ஆடம்பரமான தேவைகள் பூர்த்தியாகும் நிகழ்கால தேவைகளுக்கு மேலாக எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும் நீண்ட கால கடன் தொலையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவு ரிடபராசிய சேர்ந்தவங்க சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது மிதுன ராசியை சேர்ந்த ராசி அதிபதியாகிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தலை சிறந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய பொறுப்பு அல்லது சிறப்பான பதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும் கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை சிரித்து சிரித்து பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை ரசித்து ரசித்து மேன்மையாக பெருமையாக ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அற்புதமான உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்பு தானியமும் கருப்பட்டியும் தானம் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க பட வீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடகராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய பொருத்தமான சூழல்கள் அரங்கேறும் வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும் முன்னேற்றத்திற்கான சிந்தனைகளும் முயற்சிகளும் அதிகமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனாலே கலஸ்தர காரகன் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால திடீர் திருமணம் ஏற்படக்கூடிய அல்லது காதல் திருமணம் முடிவாகக்கூடிய கடந்த காலங்களில் திருமண பேச்சு சம்பந்தப்பட்ட வகையில் உறுதியான முடிவுகள் தென்படக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும் ஒரு சில பேர் திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்திகள் உலா வரும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாள் வெள்ளை குதிரையின் வண்ண படங்களை வீட்டில் வைப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத விட பொது வாழ்க்கையில் பொது சேவையில் ஈடுபாடு அதிகரிக்கும் ஏற்கனவே பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரபுகளையும் உறவுகளையும் மதித்து செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசி சேர்ந்தவங்க சக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நல்ல நாள் அதாவது ராசி அதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஆறு வகையான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய பிள்ளை பேரு என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகக்கூடிய கணவன் மனைவி உறவுகளில் ஒற்றுமை அதிகமாகக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலச பொம்மைகள் தானம் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வீரமுக அஞ்சனையரை வழிபாடு செய்வது நல்லது திருச்சிக ராசிய சார்ந்தவர்களுக்கு கஷ்டகாலம் விலகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்றைய நாளில் அரங்கேறும் ஆங்காங்கே ஒரு சில விஷயங்களை நினச்சி எதிர்பார்த்து ஆசைப்பட்டு ஏக்கப்பட்ட அந்த விஷயங்கள் யதார்த்தமான வகையில் பூர்த்தியாக கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வதை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விரு சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வீரியமான சூழல் மிகுதியாகும் இணக்கம் இல்லாமல் பெரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொங்கல் அல்லது புலியோதரை தானம் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது നല്ലത് <Sessizlik> மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் அரங்கேறும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும் தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்ற விஷயத்தை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஈசானியல் இங்கே தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் ஜென்ம ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி உத்தியோகஸ்தானாதிபதி உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும் ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய உள்ளம் எதிர்பார்த்த உயர்ந்த பதவி கிடைக்கும் உங்களுடைய திறமைகள் நிர்வாகத்தாரால் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பர சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள் அதாவது உண்மையான பாசத்தை வெளிப்படுத்தி உறுதியான நேசங்களை சந்திக்கக்கூடிய நன்மையான காலங்கள் அரங்கேறும் உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு காட்டுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய ராசி பல நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவித்து நிற்கிறவங்க ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை புலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் யோகம் டாக்டர் கே tram